வணக்கம். வெள்ளை காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. எல்லா உணவுகளுக்கும் ஏதோ ஒரு சிறப்பு தன்மை இருக்கும். ஒவ்வொரு உணவுலையும் ஏதோ ஒரு சத்து அதிகமாக இருக்கும். அது புரதமாகவோ விட்டமின்களாகவோ நார் சத்தாகவோ எதுவா வேணாலும் இருக்கலாம். இதனாலதான் நம்மளுடைய உணவு முறையில பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு பாராம எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு நிபுணர் அதாவது நீ சொல்லியிருக்காங்க. ஒரு சில காய்கறிகள் கண்ணுக்கு நல்லதா இருக்கும். சிலது இதயம், கல்லீரல், செரிமானம் அப்படின்னு கண்டிப்பா ஏதோ ஒரு உடல் பாகத்துக்கு சிறந்த உணவா இருக்கும். இந்த வகையில வெள்ளை காய்கறி உணவுகள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் அதாவது கல்லீரலில் இருக்கிற நச்சுக்களை போக்க உதவுற உணவுகள்ல காலிஃப்ளவர் ஒரு சிறந்த உணவு. காலிஃப்ளவர் மற்றும் பிராக்கோலி ரெண்டுமே புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க வல்ல காய்கறிகள்ல ஒண்ணு. காலிஃப்ளவர் கடந்த 2007ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வுல இது கண்டுபிடிச்சிருக்காங்க. காலிஃப்ளவரை ஆலிவ் ஆயில்ல சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடலுக்கே மேலும் வலு சேர்க்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெங்காயம் நோய் எதிர்ப்பு அதிகரிக்க, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த, இதய நலனை அதிகரிக்க, நச்சுக்களை போக்க அப்படின்னு பல வகைகள்ல உடலுக்கு நன்மை விளைவிக்கிறது இந்த வெங்காயம். வெங்காயம் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேல் தோல் மட்டும் நீக்கிறது போதுமானது. சிலர் வெங்காயத்தை அரைவாசி வரையிலையும் உரிச்சு எடுத்துடுவாங்க. இது தவிர்க்கணும். தேங்காய்பால் எண்ணெய் வயிற்றுப்புண் மற்றும் குடல் புண்ணை குணப்படுத்துறதுக்கு தேங்காய்பால் மற்றும் எண்ணெயை உணவோட சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேங்காய்பால் எண்ணெய் சமீபத்திய ஆராய்ச்சியில தேங்காய் எண்ணெய் உடல் எடையை குறைக்கவும் பயன் தருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய நலனை மேம்படுத்த உதவி செய்யுது.
பூண்டு. பூண்டு ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த உணவு. இது சாப்பிட்றது அப்படிங்கிறத விட பூண்டு மருத்து அப்படிங்கிறது தான் சிறந்தது. இது கொலஸ்ட்ராலை குறைக்க, நச்சுகளை போக்க, ரத்த அழுத்தத்தை குறைக்க, இதய நலனை காக்க அப்படின்னு பல வழிகளில் நன்மை விளையுது. பூண்டுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மிகவும் சக்தி வாய்ந்ததா இருக்குது. டர்னிப். டர்னிப்ல நார் சத்து அதிகம். இது சூப், சாம்பார், பொரியல் அப்படின்னு எப்படி வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம். ஒரு வகையான கிழங்கு வகை காய்கறி ஆகுது. நார் சத்து இருக்கிறதுனால இது செரிமானத்தை சீராக்க உதவுது. நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.